Hello friends, welcome to womens world. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்துட்டு கர்ப்பப்பையில் வந்து கரு ஒட்டி பிடிச்சி வளர்கிறதுக்கான ஒரு டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ அதில் சில பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பீரியட்ஸ் வந்து ரெகுலராகவே இருந்தாலும் அவங்களுக்கு வந்து கருப்பதிதல் வந்து ஏற்பட்டிருக்காது. ரெண்டாவது அவங்களுக்கு வந்து ஆரோக்கியமான கர்ப்பப்பையாக இருக்கும், கருமுட்டையோட வளர்ச்சி நல்லா இருக்கும். ஆனால் வந்து கரு வந்து ஒட்டி பிடிச்சி வளராமல் இருக்கும். ஸோ இந்த மாதிரி காரணத்தினால வந்துட்டு ப்ரெக்னென்சி வந்து டிலே ஆகும். ஸோ இது எதனால் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கரு வந்து ஒட்டி பிடிச்சி வளரக்கூடிய கர்ப்பப்பைக்குள்ளே பார்த்திங்கன்னா எண்டோமெட்ரியம்னு சொல்லக்கூடிய கர்ப்பப்பையுடைய உள் செவர் வந்து தடிமண்ணாக இருக்கணும். ஸோ நம்மளுடைய மாதவிடாய் நேரத்தில் கர்ப்பப்பையுடைய உள் செவர் வந்து கரைஞ்சு அது வந்துட்டு ப்ளீடிங்காக வெளியே வரும். ஸோ இது வந்துட்டு பீரியட்ஸ் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா. ஸோ இது வந்துட்டு பார்த்திங்கன்னா ப்ரெக்னென்சிக்கு இல்லை அப்படிங்கும்போது அது வந்து ஷெட் அவுட் ஆகி வெளியே வரும். கர்ப்பப்பையுடைய உள் செவர் வந்து திக்கன்ஸ் ஆகிட்டே வரும். ஸோ இந்த மாதிரி திக்கன் ஆக ஆக இது வந்து என்னென்னா கரு வந்து ஒட்டி பிடிச்சு வளரும் போது கருவுக்கு வந்து நஞ்சு கொடி ஃபார்மேஷன் வந்து ஏற்படும். பிளசண்டாவுடைய ஃபார்மேஷன்ஸ் வந்து வர ஆரம்பிக்கும். ஒருவேளை வந்து கரு ஒட்டி பிடிச்சு வளரும் போது நஞ்சு கொடி வந்து முதல்ல உருவாகும், அதுக்கப்புறம் தொப்புள் கொடி வந்துட்டு உருவாகும், அதுக்கப்புறம் தான் வந்துட்டு கருவாக முழுமையாக உருவாக ஆரம்பிக்கும். வந்து ரொம்ப பலமாக இருக்கக்கூடியது வந்து அந்த கர்ப்பப்பையுடைய உள் செவர். இது வந்துட்டு சில பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சரியான பீரியட்ஸ் ஃப்ளோ வந்து இருக்காது. லாஸ்ட் மந்த் வந்துட்டு சரியான ஃப்ளோ இருக்காத காரணத்தினால கரையாமல் அப்படியே ஒரு சில டிஷ்யூஸ் மட்டும் இருந்துகிட்டே இருக்கும். நெக்ஸ்ட் மந்த் ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணும்போது அதை வந்து ஒட்டி பிடிக்காம முடியாமல் அது வந்து மறுபடியும் கரைஞ்சி வெளியில் வர ஆரம்பிக்கும். ஓவுலேஷன் டைமில் வந்து எண்டோமெட்ரியமுடைய திக்னஸ் வந்து பார்த்திங்கன்னா 8லேருந்து 11 mm வரைக்கும் இருக்கும். ஓவுலேஷன் டைமில் வந்து 14வது நாளில் வந்து கருமுட்டை வெடிக்குது அப்படின்னா 16 mm வந்து வளர ஆரம்பிக்கும். கருமுட்டை வெடிக்கும் போது 16 mm வரைக்கும் வளர ஆரம்பிக்கும். அதாவது எண்டோமெட்ரியோட திக்னஸ் வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஸோ அப்போ தான் வந்து கரு வந்து நல்லா ஒட்டி பிடிச்சி வளர ஆரம்பிக்கும். ஸோ இதுக்கு வந்துட்டு முக்கியமாக ட்ரெயினோட லைன் வந்து திக்கன் ஆகணும் அப்படின்னா ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் வந்து அதிகமாக ஆகணும். நம்ம பீரியட்ஸ் ஆன நாளில் இருந்து நீங்கள் 14th டே வரைக்கும், அதாவது உங்களுடைய மென்ஸ்ட்ரல் சைக்கிள் பாதிக்கு பாதி நாள் வரைக்கும் நீங்கள் வந்து என்னென்னா வந்து 30 நாட்களுக்கு ஒரு முறை வந்து பீரியட்ஸ் ஆகும் அப்படின்னா அதில் இருந்து உங்களுக்கு பீரியட் ஆன நாளில் இருந்து 15 நாளாக நீங்கள் பிரிச்சுக்கோங்க. அந்த 15வது நாள் தான் உங்களுக்கு வந்து கருமுட்டை வந்து வெடிக்கின்ற நாளாக இருக்கும். ஸோ அந்த டைமில் வந்துட்டு எண்டோமெட்ரியம் வால்னு சொல்லக்கூடிய இந்த திக்னஸ் வந்து அதிகமாக ஆரம்பிக்கும். ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோனை வந்து பூஸ்டப் பண்ணக்கூடிய உணவுகளாக நம்ம எடுத்துக்கணும். அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாத்திரையாக அயன் டானிக்கு, அயன் டேப்லெட்ஸ் அந்த மாதிரி லிவோஜென், ஹெச்பி டானிக்ஸ் அந்த சிரப் மாதிரி எடுத்துக்கலாம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா மீன் எண்ணெய் மாத்திரையை வந்துட்டு எடுத்துகிட்டு வரலாம். இதில் வந்துட்டு ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் வந்து அதிகமாக இருக்குது. இது வந்து ஈஸ்ட்ரோஜன் லெவலை வந்து அதிகப்படுத்துறதுக்கு ஃபிஷ் ஆயிலோடைய டேப்லெட் வந்து ஹெல்ப் பண்ணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா விட்டமின் இ ரிச்சான ஃபுட்ஸ் வந்து எடுத்துக்கணும். விட்டமின் இ நிறைஞ்ச உணவுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை, வேர்க்கடலை வந்துட்டு நீங்கள் வேக வச்ச வேர்க்கடலையை வந்துட்டு நீங்கள் எடுத்து சாப்பிட்டுட்டு வரலாம். வேர்க்கடலை அப்படி இல்லைன்னா வந்து பாதாமும் வேர்க்கடலையும் ஈக்குவலான ப்ரோட்டீன்ஸ் வந்து இருக்கும். ஸோ அதனால் உங்களுக்கு எது அஃபோர்டபுளாக வாங்க முடியும் அப்படின்னா அதை வந்து நீங்கள் வந்து ரெகுலராக யூஸ் பண்ணிக்கலாம். அந்த 15 டேஸ்க்கு வந்துட்டு நீங்கள் சாப்பிட்டுட்டு வரலாம். நெக்ஸ்ட்டு வந்து அவாகேடா வந்துட்டு வெண்ணெய் பழம்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு வரலாம். நெக்ஸ்ட்டு கீரை வகைகள் வந்து எடுத்துகிட்டு வரணும். அது வந்துட்டு கீரை சூப்பு மாதிரி வச்சு குடிச்சிட்டு வாங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா சன்ஃப்ளவர் சீட்ஸ் வந்துட்டு நீங்கள் அது ட்ரை ரோஸ்ட் பண்ணி பொடி பண்ணி வச்சுட்டு அதை வந்துட்டு டெய்லி சாப்பிட்ற பிரேக்ஃபாஸ்ட்டில் வந்துட்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தூவி சாப்பிட்டுட்டு வாங்க. இது வந்து 15 டேஸ்க்குமே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணணும். நெக்ஸ்ட் ஸோ இந்த மாதிரி சாப்பிடும்போது உங்களுடைய ஈஸ்ட்ரோஜன் லெவனை வந்துட்டு ரைஸ் அப் பண்ணியும் கொடுக்கும். எண்டோமெட்ரியம் வால் வந்து திக்கன்ஸ் ஆகிறதுக்கு இந்த உணவுகள் வந்து ஹெல்ப் பண்ணும். ஈஸ்ட்ரோஜனை வந்து பூஸ்டப் பண்ணக்கூடிய உணவுகளை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எண்டோமெட்ரியம் லைன் வந்து திக்கன்ஸ் ஆக ஆரம்பிக்கும். ஸோ இப்படி எண்டோமெட்ரியம் லைன் திக்கன் ஆச்சுன்னா நமக்கு வந்து ப்ரெக்னென்சி கரு வந்து ஒட்டி பிடிச்சு வளர ஆரம்பிக்கும். ஸோ இதனால் கரு வந்து பிரியறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.